வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 05/04/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விற்பனை தகவல்களை இப்போது பார்க்கலாம். வாடிப்பட்டியில் 05/04/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 1,29,527 தேங்காய்களை 9,99,000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் 6 ரூபாய் 51 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 10 ரூபாய் 56 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வாடிப்பட்டியில் 05/04/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 1108 கிலோ கொப்பரைகளை 89,369 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 74 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் 31 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவலறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.